ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் வந்து நம்ம எள்ளு வந்து எவ்வளோ செஞ்சு எத்தனை லிட்டர் கிடச்சிது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதோட சின்ன கணக்கு வழக்கை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எள்ளு வந்து ஒரு கிலோ எவ்வளோக்கு வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். மொத்தம் எத்தனை கிலோ யூஸ் பண்ணோம்னா பத்து கிலோ. பத்து கிலோ வந்து ஆயிரத்தி நானூறுரூவா மொத்தம். கருப்பட்டி வந்து ஒரு கிலோ வந்து நானூறுரூபா. அப்புறம் அந்த அரைக்கிறதுக்கு செலவு மிஷினில் தான் போட்டு அரைச்சோம். நம்ம செக்கு எண்ணெய் பண்ணலை, அதனால மிஷினில் போட்டு அரைச்சாங்க. அதுக்கு வந்து செலவு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபா ஆச்சு. அப்புறம் இதுக்கெல்லாம் பெட்ரோல் செலவு வந்து இரநூறுபா ஆச்சு. மொத்தம் வந்து நமக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. எத்தனை கிலோ கல்லுக்கு எத்தனை கிலோ எள்ளுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பத்து கிலோ எள்ளுக்கு நமக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா மொத்த செலவு. பெட்ரோலு அரைக்கிறதுக்கு, அப்புறம் கருப்பட்டி, எள்ளு இதெல்லாம் சேர்த்து எத்தனை லிட்ரு ஆயில் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நாலேகால் லிட்ரு ஆயில். இந்த நாலேகால் லிட்ரு நல்லெண்ணெய் வந்து இருபத்தஞ்சி, அதாவது இரநூத்தம்பது எம்எல் வந்து நமக்கு வேஸ்டேஜ் மண்டியில் போயிட்டு மொத்தம் கணக்குக்கு வந்து நாலு லிட்ரு. ஆனால் நம்ம நாலேகால் கணக்கு பண்ணியிருக்கோம். ஸோ அந்த நாலேகால் லிட்டரை வந்து மொத்த அமௌண்ட்டோட அப்படியே நம்ம டிவைடட் பண்ணால் ஒரு லிட்ரு வந்து நமக்கு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பது ரூபா செலவாச்சு. நம்ம இதை வந்து சேல் பண்ணது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறநூறுபா. லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு அறநூறுவாய்க்கு கொடுத்தோம். ப்ளஸ் வந்து வெளியில் இருக்கிறவங்களுக்கு கொரியர் சார்ஜ் தனியாக வாங்கியிருந்தோம். ஸோ இந்த கணக்கு ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து கிலோ எள்ளுக்கு நமக்கு வந்து துல்லியமாக எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலேகால் லிட்டரு என்ன வந்திருக்கு, அதுக்கான லாபம், அதுக்கான செலவு என்ன அப்படின்ட்டு டீட்டெயில்ஸாக போடுறேன். ஸோ இதில் வந்து ஃபீட்பேக் என்னெல்லாம் வந்துச்சுன்னா நிறைய பேர் எண்ணெயோட ரேட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் கொரியர் சார்ஜ்னா கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அடுத்த தடவை நம்ம வந்து இருபது கிலோ எள்ளு வாங்கி அரைக்க போகிறோம். அதில் வந்து குவான்டிட்டி, அதாவது ஆயிலோட குவான்டிட்டி அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம ஐநூறுரூவாய்க்கு கூட கொடுக்கலாம். அதான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து இப்போ எல்லாமே வாங்கி அரைக்கிறனால எக்ஸ்பென்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகுது. நம்ம விலை வச்சு பண்ணியிருந்தா அதோட ரேட் வந்து மேபி கொஞ்சம் குறையா இருக்கலாம். ப்ளஸ் வந்து குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகும்போது ஆயிலோட எண்ணெய் வந்து அதிகமாக இருக்குமா இல்லையான்ட்டு நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ அடுத்த பேட்ச் வந்து நம்ம இருபது கிலோ எள்ளு வாங்கி நம்ம அரைக்க போகிறோம். அப்போ எத்தனை லிட்டர் வருது, என்னெல்லாம் எக்ஸ்பென்ஸ் ஆகுதுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். பாய்.